Welcome friends. இந்த vlog வந்து ரொட்டீன் vlog அப்படின்னு சொல்கிறதா என்னென்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் நான் இப்போது ஒரு ரெண்டு மூணு நாளாகவே நான் ஒரு டிசிஷன் எடுத்தேன். டெய்லி ஒரு vlog நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் வந்து நம்ம என்ன சொல்கிறது, இன்றைக்கி vlog எடுக்கவே மறந்துட்டேன், அதான் உண்மை. அப்புறம் நேத்தி எடுத்திருந்த vlog-ஐயும் இன்றைக்கும் நேற்றுமா தான் போடுற மாதிரி இருந்துச்சு. நேற்று அது எடிட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்ததில்ல, காலையில் ஒன்றும் சாயங்காலம் ஒன்றுமா போட்டு அதையும் முடிச்சிட்டேன். ஸோ இன்றைக்கி vlog share பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிறப்ப தான் ஈவினிங் எனக்கு தோணலை. அப்புறம் யோசித்தேன், நம்ம சேல்ஸ் பண்ணுற ஐட்டம்ஸை வந்து ஒரு vlog-ஆக போட்டதில்லை, எது நம்மக்கிட்ட இருக்குதோ அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நான் போட்டதில்லை, அதனால் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. என்கிட்ட வந்து நான் gold covering imitation jewelleries ஷே சேல்ஸ் பண்ணுறேன். இதில் வந்து லாங் செயின் அவைலபிள் இருக்குது, அப்புறம் ரிங்ஸ், பேங்கிள்ஸ், ரொம்பவே ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த vlogல கொஞ்சம் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த vlog எப்படி ரீச் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அடுத்த vlogல இன்னும் இருக்கிற ஐட்டம்ஸையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த இந்த ஐட்டம்ஸ் வந்து கம்பல், லாங் செயின், அப்புறம் காப்பு, விமன்ஸ்க்குக்கான காப்பு, அப்புறம் ஜென்ஸ்க்கான செயின்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. பெண்டன்ட் இருக்குது, ஷா ஷார்ட் செயின்ஸ் இருக்குது, ஸ்டட்ஸ் இருக்குது, ரொம்ப ஐட்டம்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதில் இருக்க இந்த இந்த vlogல இருக்கிற ஐட்டம்ஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கிறது பிடிச்சிருக்குன்னாலும் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். எனக்கு ஸ்க்ரீன்லையாவது இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஆக்சுவலி இது வந்து ஜஸ்ட் லைக் that நான் எடுத்து வச்சுருந்த வீடியோஸை இன்றைக்கி ஒரு vlog-ஆக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணுன்ற ஒரு கம்பல்ஷன் அப்படி தான் சொல்லணும். ஒரு ஒரு vlog discipline, அந்த ஈவினிங் இத்தனை மணிக்கு ஒரு vlog போடுறோம் அப்படின்னா இனிமேல் அப்படி போடணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து எடுக்கணும்னு நினச்சேன். பட் இன்றைக்கி எடுக்கலை. சரி, இதுவும் ஒரு இன்ட்ரொடக்ஷன் vlog மாதிரியாவது இருக்கட்டுமே, what ever I am டூயிங்கிற மாதிரி. ஏன்னா லைவில் ஒரு ஒரு சர்டன் பீப்புள் தான் வருவாங்க, ஷார்ட்ஸில் ஒரு சர்டன் பீப்புள் அண்ட் vlogsல சர்டன் பீப்புள்ஸ் வருவாங்க. ஆனால் காமனாக ஒரு கம்யூனிட்டியாக என்னோடய மொத்தமாக என்னோடய சேனல் பிடிச்சி ஒரு இருபது பேராவது தொடர்ந்து பார்க்குறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க நான் எது போட்டாலும் கண்டிப்பாக ஷார்ட்ஸ் அண்ட் vlogs பார்ப்பாங்க. சம்டைம் லைவ் வேணால் மிஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த vlogல நான் புதுசாக கூட யார் யாரையாவது ரீச் ஆகலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி என்கிட்ட இப்போதைக்கு சும்மா நம்மளோட கேலரியில் நான் என்ன எடுத்து வச்சுருந்தேனோ அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு whatever I am doing, whatever I have அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி கம்பல்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இந்த ப்ராடக்ட் எல்லாமே கேரண்டி ஜுவல்ஸ் தான். அதே போல் நான் இதில் ரேட்டு உங்களுக்கு கன்ஃபார்மாக இதில் எதுலேயுமே போடலை. ஏன்னா இப்போ தான் உடனே பேசி உடனே உங்கள் கூட ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறதால எனக்கு அது அதுக்கான ரேட்டை நான் போடலை. கண்டிப்பாக அஃபோர்டபுள் ரேட் தான். என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்க. கேரண்டி ஜுவல்ஸ் வாங்கிட்டீங்கன்னா அதோடய குவாலிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இன்னொன்று என்னமோ சொல்ல நினச்சிட்டேன், மறந்துட்டேனே.
ஐயோ இருங்க, ஞாபகப்படுத்திட்டு சொல் சொல் ம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா அதுக்கான ரேட்ஸ் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா இதில் போட முடியல, அதுக்காக தான் அதை தான் மிஸ் பண்ணிட்டேன். அப்புறம் தாலி செயின் அவைலபிள் இருக்குது, ஷார்ட் செயின் அவைலபிள் அவைலபிள் இருக்குது, லாங் அதாவது பத்து பிடி செயின் சொல்லுவாங்க, எட்டு பிடி செயின் சொல்லுவாங்கள்ல, ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு இல்லை இந்த விலாகை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு செயின் வேணும், ஆனால் இந்த மாதிரி இத்தனை இந்த பிடியில் இருக்குதா அப்படின்னா உங்கள்கிட்ட எவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத என்கிட்ட கேளுங்க. ஏன்னா நான் வந்து பெரிய ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெருசாக நான் ஃப்ராங்காக சொல்கிறேன்னா பெருசாக பண்ணலை. நான் வந்து ஒரு கொஞ்சமாக வாங்கிக்கிட்டு வந்து இப்போ தான் சேல்ஸ் பண்ணுறேன். காரணம் நம்ம பிஸ்னஸ் எப்படி போகுது, நம்மளோட சேனல் வியூஸ் எப்படி போகுது, டிபெண்ட்ஸ் that அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முழுக்க முழுக்க இதில் எப்படின்னா என்னோடய சிங்கிள் என்னோடய தாட்ஸ் அண்டு என்னோடய உழைப்பு மட்டும்தான். அதுதான் அதுக்காக தான் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் என்னோடய முடிவு. ஒரு ஹோம் மேக்கர் என்ன ரிஸ்க் எடுப்பாங்களோ அந்த ரிஸ்க்குக்கு தான் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் இருக்கிற ஐட்டம்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இன்னும் என்கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸும் வேணும் அப்படின்னு பார்க்கணுன்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸும் காட்டுங்க, விலாகாக போடுங்கன்றதையும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து என்ன என்னோட, ஏன்னா இப்போ தான் விலாக்ஸ் போட்டுட்ருக்கேன், வியூஸ் எப்படி போகணும்னு தெரியல. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் ரொம்ப வியூவர்ஸ்க்கு போக மாட்டேங்குது அப்படின்னு என்னோடய பழைய வியூவர்ஸ்லாம் எனக்கு க ஒரு சில வீடியோஸில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. கொலுசெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க, கொலுசு அவைலபிள் இருக்குது. ரிங்ஸ் மட்டும்தான் என்கிட்ட இல்லை, கேர்ள்ஸ் ரிங்கு, லேடிஸ் ரிங் இல்லை, பட் ஜென்ஸ் ரிங் இருக்குது. ஜென்ஸ் ரிங்கெல்லாம் எயிட்டீன் கேரட் கோல்டு பிளேட்டு அது அவைலபிள் இருக்குது. அப்புறம் ஜென்ஸ் செயின் வந்து கோல்டு கவரிங் செயின்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. அப்புறம் short chain and long chain bangles நல்லாயிருக்கு. டென் சைஸு, டூ பாயிண்ட் இதெல்லாம் டென் சைஸு, இன்னும் two point eight, two point சிக்ஸ்லாம் கூட அவைலபிள் இருக்குது. அது வேணால் நான் நாளைக்கு வீடியோவில் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் நாளைக்கு எடுக்கிறேன், எல்லாத்தையும் நான் போடுவேன் நாளைக்கு. அந்த கலெக்ஷன்ஸையும் பாருங்கள். ஏன்னா நம்ம இப்போ தான் இனிமே தான் வந்து வாடிக்கையாளர்களை ரீச் பண்ண போகிறோம், அதுக்கான ஒரு முயற்சி தான். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா, இந்த வீடியோவில் ஒன்றும் பிடிச்சிருக்கான்னு தெரியல, இந்த குவா இந்த ஜுவல்ஸ் ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க. கண்டிப்பாக ரேட் அஃபோர்டபுளாக இருக்கும். Thank you உங்கள் சப்போர்ட்க்கு. Thanks lot.